Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி விளாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு கோல்டு ப்ளஸ் ஃபீவர் இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு என்கிட்ட கேட்டிருந்த கமெண்ட் வந்துட்டு, பாப்பாவுக்கு ஹோம் ரெமடியில் எப்படிங்க கோல்டு காஃப்லாம் சரி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நிறைய பேருக்கு நான் டிப்ஸுமே கொடுத்துருப்பேன். பட் இன்றைக்கி வந்துட்டு நான் எப்படி பண்ணுறேங்கிற, சிங்கிளாக எப்படி மேனேஜ் பண்ணுறேங்கிற வீடியோ போட்டேன்னா நிறைய பேர் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் தனியாக இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்துட்டு ஈவினிங்க்கும் மேலே கிட்டத்தட்ட 7:15 ஆகுது. இப்போ இருந்து தான் நான் விளாக் ஸ்டார்ட் பண்ணவே போகிறேன். Because night டைமில் தான் வந்துட்டு பேபிஸை இந்த டைமில் வச்சுக்கிறது கஷ்டம். நான் வந்துட்டு நைட் டைம் தான் அந்த ஹோம் ரெமடி அப்ளை பண்ணி பாப்பாவை தூங்க வைப்பேன். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்டத்தட்ட என்னோட பையனுக்கு இதை 7 இயர்ஸாகவே நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஃபஸ்ட்டு ஃபீவர் வந்தோடனே, லைட்டாக கோல்டு வந்தோடனேவும் நான் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன், அதையும் சொல்லிடுறேன். Because ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு டே வந்துட்டு என்னால் எவ்வளோ க்யூர் பண்ண முடியுமோ ஹோம் ரெமடி கொடுத்து க்யூர் பண்ண பார்ப்பேன். அதையும் தாண்டி எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னா மட்டும்தான் நான் வந்துட்டு போவேன். ஸோ பார்த்தாலே தெரியும் பாப்பாவுக்கு நல்ல சளி, ஃபீவர் வந்துட்டு லைட் லைட்டாக தான் இருக்குது, பட் சளி இருக்குது நல்லாவே. ஸோ நைட் டு மார்னிங் பாப்பாவோட ஃபுட்டு அண்ட் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி குட்டி கிட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இந்த வீடியோ கட்டாயம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நார்மலாகவே ஒரு கை குழந்தைய வச்சுட்டு நம்ம கிச்சன் வேலைலாம் தனியாக பார்க்குறது ரொம்ப கஷ்டம்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கோல்டு ஃபீவர் இருக்கிற டைம்லலாம் அம்மாவை விட்டு குழந்தைங்க சுத்தமாக நகரவே மாட்டாங்க, தூக்கியே வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்துட்டு நம்ம சமையல் வேலை பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். கஷ்டங்கிறத விட கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே தான் பார்க்கணும். நான் வந்துட்டு என் அண்ணா பொண்ணு ஊர்லேருந்து வந்திருக்கா. ஸோ பாப்பா தம்பிங்களுக்காக வந்துட்டு சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலாவும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஒரு குழந்தைக்காக இன்னொரு குழந்தையோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்ம கம்மி பண்ண முடியாது இல்லையா? ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சிட்டு இருக்கேன். ஸோ பாப்பா வச்சுட்டு சப்பாத்தி பிசைஞ்சு வச்சாச்சு. இந்த சைடு வந்துட்டு பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு என்னோட ஸ்டைலில் வந்துட்டு வதக்கிட்டு இருக்கேன். பாப்பா வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். ஃபஸ்ட்டு 1 இயர் வரையுமே நான் ஒரு 1 டைம் தான் ஃபீவர் வந்தது, அது ஊசி போட்டப்போ. இப்போ எதுக்காக சளி இந்த அளவுக்கு பிடிச்சிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நோட் பண்ணியிருந்தா பாப்பாவுக்கு முடி நல்லா அதிகமாகிடுச்சு. இப்போ ஒரு ஜடை போட்டிருக்கோம், ஆக்சுவலாக 2 ஜடை போட்டாலும் நல்லாயிருக்கும், அந்தளவுக்கு முடி வந்துருச்சு. பட் நம்ம பழனிக்காக வேண்டியிருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு டைம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வந்துட்டு சபரிமலைக்கு போகிறவங்க, நெக்ஸ்ட் தைப்பூசத்துக்குலாம் வந்துட்டு ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஸோ பாப்பா தூக்கிட்டு போயிட்டு வர முடியுமான்னு தெரியல. ஸோ அதனால தான் வந்துட்டு ஜான்வரி லாஸ்ட்டில் முடிஞ்சால் போயிட்டு வரலாம் மொட்டை எடுக்க அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது வரையும் பாப்பாவை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம் தான். இந்த டைமில் வந்துட்டு நார்மலாகவே சளி பிடிக்கும். இந்த மாதிரி முடி இருக்கிறப்போ வந்துட்டு டக்குன்னு சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ என்னோடய ஃபேஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த பனியில் பாப்பாவுக்கு ஸ்வெட்டர் போட்டிருக்கேன், பட் எனக்கு அவ்வளோ வேர்க்குது. ஸோ வேலை இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்குது, பாப்பா தூக்கி வச்சுட்டே இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது இந்த டைம் வந்துட்டு நான் பாஸ் பண்ணுறதுக்காக. பார்த்தீங்கன்னா தெரியும், சும்மாவே என்னிட்ட இருக்கும் போதே லைட்டாக நச நசன்னு அழுதுகிட்டே தான் இருக்காங்க. பாப்பாவை தொட்டியில் போட்டுட்டு நாங்கள் அந்த கேப்பில் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணதை வச்சு பாப்பா தம்பியோடு சாப்பிட்டுட்டு இருந்தேன். இந்த வீடியோ யார் எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான். மேக்ஸிமம் ஸ்டாண்ட் யூஸ் பண்ணி தான் எடுப்பேன், ஹஸ்பண்ட் தான் அவங்கள எடுக்க சொல்லுவேன். சம்டைம்ஸ் உங்களுக்கே தெரியும், தம்பி வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவான். ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி வந்துட்டு சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலா வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டோம்.
ஸோ நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பாப்பாவுக்கு வந்துட்டு தைலம் ரெடி பண்ணணும். நான் சொன்னேன்னா அந்த ஹோம்மேட் ரெமடியும் அது மட்டும் இல்லாமல் பாப்பாவுக்கு வந்துட்டு டின்னர் செய்யணும். ஸோ அதை வந்துட்டு அப்படியே கண்டினியூவாக பார்ப்போம் நம்ம. உங்களுக்கு பன்னீர் பட்டர் மசாலா ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் ஒரு மினி விலாகில் கூட அப்லோட் பண்ணுறேன்.
இப்போ பாப்பாவுக்கு டின்னர் தான் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாப்பா தூங்கிட்டாங்க. வேலை பார்க்குறப்பவே ரொம்ப நச நசன்ட்டு இருந்தாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அந்த ஃபீவர் இதில் வந்துட்டு அவங்களுக்கு எந்த டைம் தூங்குவாங்க, எந்த டைம் நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ வேலை பார்த்துட்டே இருக்கும்போது ரொம்ப அழுதாங்கன்னு சொல்லிட்டு தொட்டில் போட்டு ஆட்டி தூங்க வச்சாச்சு. ஸோ அவங்க நார்மலாக வந்துட்டு 5 o'clock 6 o'clock தூங்கி எந்திரிச்சாலே ஈவினிங்கில் நைட்டு வந்துட்டு அவங்க தூங்க 11 o'clock ஆகும். பட் இன்றைக்கி வந்துட்டு 8:30 போல் தூங்கிட்டாங்க. இப்போ டைம் ஒரு 9 ஆகிடுச்சு. சரி ஓகே, சாப்பாடு பண்ணிவிட்டு ஒரே தான் எழுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. அது மட்டும் இல்லாமல் இந்த தைலமும் ரெடி பண்ணிவிட்டு எழுப்பணுன்னா அவங்களுக்கு தேய்ச்சி விட்டுட்டு திரும்பி தூங்க வைக்க கரெக்டாக இருக்கும். ஸோ அதான் பண்ண போகிறேன்.
இன்றைக்கி பாப்பாவுக்கு டின்னருக்கு அவல் பொங்கல் தான் பண்ண போகிறேன். இது ரொம்பவே நல்லாயிருக்கும், ஈஸியாக செரிமானமும் ஆகும். ஸோ நைட் டைமில் பாப்பாவுக்கு கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ செவப்பு அவல்னு சொல்லுவாங்க. நீங்கள் நார்மல் அவலும் யூஸ் பண்ணிக்கலாம், பட் பேபிஸ்க்கு செவப்பு அவல் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. அதை ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன் நான். அதை வந்துட்டு ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் அடிச்சுட்டு வந்துடலாம் மிக்சியில். நீங்கள் ஆல்ரெடி அவலை வந்துட்டு கழுவிட்டு ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை ஊற்றி அடிச்சுக்கலாம். பாருங்கள், அடிச்சுட்டு வந்தாச்சு. ரொம்ப வந்துட்டு கூழ் மாதிரியும் அடிச்சிடக்கூடாது, கொஞ்சம் நர நரனே அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல பேன் வச்சு கிளறிக்கோங்க. இது கரெக்டாக ஒரு 2-3 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும் செய்ய. ஸோ இந்த மாதிரி டைமில் பாப்பாவை கையில் வச்சுட்டு செய்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா 2 மினிட்ஸில் இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும். அவ்வளோதான், அவல் நல்லா வெந்துருச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது இந்த மாதிரி கெட்டியானதுக்கப்புறமா இது கூட வந்துட்டு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் மேபி இன்னும் 1 இயர் ஆகலை, சர்க்கரைலாம் சேர்த்து பழகலை அப்படின்னா நார்மலாக வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு கொஞ்சமாக டேஸ்ட்காக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு சளிக்காக பனங்கற்கண்டும் இதுக்கு பதிலாக பொடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கிறேன். இது கூட வந்துட்டு நம்ம அவல் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப சப்புன்னு இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கிறேன் நான். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் தெரியும், இல்லாட்டி ரொம்ப மழுமழுன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ சால்ட்டு சேர்த்துட்டு கிளறியாச்சு. பாருங்கள், இதுதான் வந்துட்டு அப்படியே ஸ்பூனில் எடுத்து ஊட்டுற பக்குவம். Because இதுவும் ஆறுனே கொஞ்சம் கெட்டி கொடுக்கும். ஸோ நீங்கள் ஸ்பூனில் ஊட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பியை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆற வச்சு அப்படியே கொஞ்சம் வார்மாக இருக்கிறப்ப கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம நட்ஸ் பவுட்ரு பண்ண வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அந்த நட்ஸ் பவுட்ரு இருந்தால் அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் இப்போ நைட்டில் ஆட் பண்ணல. நான் இன்றைக்கி வந்துட்டு பாப்பாவுக்கு கொஞ்சம் லிக்யூட் கன்சிஸ்டன்சியில் தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா தூக்கத்தில் இருக்காங்க. ஸோ அப்படியே நான் வந்துட்டு ஃபீட் பண்ணிட்டேன்னா தூங்கிடுவாங்க. நான் இப்போ உட்காந்து ஊட்டினேன்னா சரியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சமாக நான் பால் சேர்த்து நான் இந்த மாதிரி லிக்யூடு கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துக்கிறேன்.
ஸோ நம்ம பேபிஸ் எப்போ எப்படி சாப்பிடுவாங்கன்னு அவங்கவுங்க அம்மாவுக்கு தான் தெரியும். ஸோ நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி லிக்யூடாக இது பண்ணி இதை அப்படியே பாட்டிலில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீட் பண்ணிடுவேன் அவங்களுக்கு. இப்போ அப்படியே நெக்ஸ்ட்டு வந்துட்டு முக்கியமான ரெமிடி, ஹோம்மேட் ரெமிடி பார்த்துடலாம். அதுக்கு வந்துட்டு தேவையானது தேங்காய் எண்ணெய், சூடம். நான் வீட்டில் இருக்கிறத வச்சே பண்ணிடலாம். Vicks, baby Vicks or Vicks நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் தைலம் நார்மலாக வேறு தைலம் வச்சுருந்தாலும் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பெரிய கரண்டி, இவ்வளோ தான் நமக்கு தேவை. இதை ஒரு 3 டேஸ் மட்டும் கட்டாயமாக தேய்ச்சி பாருங்கள். கட்டாயம் நல்ல சளி குறையும் உங்களுக்கு. உங்கள்கிட்ட இந்த மாதிரி குட்டி அடுப்பு இருந்துச்சுன்னா அதில் வச்சுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வந்துட்டு கேண்டிலில் இதை வந்துட்டு ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த சின்ன அடுப்பில் வந்துட்டு நான் காய வச்சுக்கிறேன் அந்த கரண்டியை. இதில் உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்துட்டு நான் 2 பேபிஸ்க்குமே, என்னோடய பையனுக்கும் பாப்பாவுக்கும் 2 பேருக்கு எடுத்திருக்கேன். அதனால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு ஆளுக்குன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டால் தாராளமாக போதும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் காஞ்சதுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு போட வேண்டாம். இந்த அளவுக்கு பாருங்கள் எவ்வளோ சூடாக இருக்குது ஆயில். இதில் வந்துட்டு ஒரு 3 சின்ன கற்பூரம் போடுறேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரே ஒரு கற்பூரம் போட்டுக்கோங்க. ஸோ அந்த கற்பூரத்தை சேர்த்துனே உங்களுக்கு ஸ்மெல் அவ்வளோ நல்லா வரும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக விக்ஸு. ஸோ இதை நல்லா கிளறும் போதே உங்களுக்கு புகை தெரியுதா? இந்த புகையை நம்ம சுவாசித்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும் சளிக்கு. ஸோ அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டு, நார்மல் பிளேட்டுக்கு நம்ம தொட்டு தொட்டு தடவுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளேட்டுக்கு வந்துட்டு மாற்றிக்குங்க. Because இது வந்துட்டு ஆயிலில் வந்துட்டு விக்ஸ் போட்டிருக்கறனால கொஞ்சம் வேஸ்லின் மாதிரி ஆகிடும் இது. ஸோ அதுக்காக பிளேட்டில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்துட்டு சூடு ஆறிடக்கூடாது, நல்லா வாமாக கை பொறுக்கிற சூடுமாங்க. Because நம்ம தான் தொட்டு தேய்க்க போகிறோம். ஸோ கை பொறுக்கிற சூடுக்கு இருக்கிறப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கு தேய்ச்சி விடணும். அது எப்படின்னு நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நான் தம்பிக்கு தேய்க்கிறது மட்டும் காமிக்கிறேன். எங்கெங்கே தேய்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நெஞ்சு ஃபுல்லாக மேக்ஸிமம் உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி விடலாம். நீங்கள் பெரிய குழந்தையா இருந்தால் வந்துட்டு உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு வாயில் வைக்கக்கூடாதுன்னா கேட்பாங்க. பட் குட்டி பாப்பாங்களுக்கு நீங்கள் நெஞ்சில், முதுகில், தலையில், லைட்டாக மூக்கில் கூட லைட்டாக தேய்ச்சி விடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் என்னோட சன்னுக்கு வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே இதுதான் தேய்ச்சி விடுவேன் சளினா. அதனால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ ஜாலியாக படுத்திருக்கான் பாருங்கள். ஸோ நான் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதை ஒரு 3 நாள் நீங்கள் தொடர்ந்து தேய்க்கிறப்போ நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். பாப்பா பாருங்கள் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். தூங்கி ஒரு ஆஃப் அன் ஹவரில் எந்திரிச்சிட்டான். ஸோ அவன் அதுக்கப்புறமா தேய்க்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். பாப்பாவுக்கும் நான் வந்துட்டு கிட்டத்தட்ட 6 மந்த்ஸ்லேருந்தே இந்த தைலம் தேய்ச்சி விடுவேன். ஸோ இந்த மாதிரி முன்னாடி தேய்ச்சிட்டு அப்படியே முதுகில் பின்னாடி ஃபுல்லாக தேய்ச்சி விடுங்க. கொஞ்சம் நல்லாயிருக்கும் அவங்களுக்கு உடம்புக்கும்.
இதை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஸ்வெட்டர் போட்டு விட்டு நல்லா வேர்க்கும். நல்லா தூங்க வச்சிட்டிங்கனாலே ஃபீவர் இருந்தாலும் விட்டுரும், சளியும் குறைஞ்சிரும். பாருங்கள், பாப்பா தேய்க்கிறாங்களா அவங்க அண்ணனுக்கு. ஸோ இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு சட்டையை போட்டு ஸ்வெட்டர் போட்டு நல்லா தூங்க வச்சிட்டிங்கன்னா உடம்பு நல்லா வேர்க்கும். அதே மாதிரி நான் பாப்பாவுக்கும் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு ஸ்வெட்டர் போட்டு விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் 10:15 ஆகுது. பாப்பாவுக்கு அந்த அவல் கஞ்சியும் ஊற்றிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் அவங்க கூட சேர்ந்து விளாண்டா கொஞ்சம் காம் ஆவாங்க. அதுக்கப்புறமா பாப்பாவை வந்துட்டு நான் ஃபுல் ஸ்வெட்டர் போட்டு கவர் பண்ணியாச்சு, டயப்பர்லாம் போட்டு. டைம் பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக 11 o'clock ஆக போகுது. எல்லாருமே தூங்கிட்டாங்க. நான் டைம் காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக 11 o'clock ஆக போகுது. எல்லோரும் தூங்கியாச்சு. பாப்பாவும் நான் மட்டும்தான் இருக்கோம். ஸோ இன்னும் ஒரு 15 மினிட்ஸ் கழித்து பாப்பாவுக்கு நான் வந்துட்டு ஃபீட் பண்ணோன்னா தூங்கிடுவாங்க பாப்பா. இப்படி தான் நைட் ரொட்டீன் போகும். மார்னிங் வந்துட்டு கொஞ்சம் என்த்துவாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தைலம் தேய்ச்சி அவங்கள தூங்க வைக்கிறப்ப வந்துட்டு கொஞ்சம் நல்லா சுவாசிச்சும் தூங்குவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள்.